வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினாறு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி. மேலடுக்கு சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருந்த நிலையில கீழடுக்கு சுழற்சியாக மாறி இருக்கிறது வங்கக்கடலிலே. தற்பொழுது இந்த கீழடுக்கு சுழற்சி அந்தமான் மற்றும் தமிழ்நாடு ஆந்திர பிரதேசத்திற்கு இடைப்பட்ட கிட்டத்தட்ட அந்தமானுக்கு நெருக்கமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது படிப்படியாக வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா கரையை நெருங்குவதற்கு முன் சாய்ந்த சுழற்சியாக தமிழ்நாட்டின் கரையை தொட்டு கொண்டிருக்கும் மேலடுக்கிலே. இதன் காரணமாக மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவையும் தென்மேற்கு பருவமழையையும் தீவிரப்படுத்த போகிறது. இன்றுதான் மழை பொழிவு உண்மையிலே எல்லா மாவட்டங்களுக்கும். முதலிலே வடகடல் ஓரம், ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், அனைத்து வட உள் மாவட்டங்கள் மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. இன்றைக்கு மதியம் கேரளாவிலே தொடங்கும் அடுத்த சுற்றின் தென்மேற்கு பருவமழை. கடந்த சில நாட்களாக அவ்வப்பொழுது சாரல் வந்து வந்து விட்டு விட்டு சென்றது. ஆனால் இன்றிலிருந்து தொடங்கக்கூடிய சாரல் தினசரி இருந்து கொண்டிருக்கும். சில மணி நேரங்கள் இல்லாமல் இருந்தாலும் பெரும்பாலான நேரத்தில் சாரல் வலுவாக இருக்கும். இன்றைக்கு புதன்கிழமை ஜூலை பதினாறு மதியம் கேரளாவிலே வலுத்த பலத்த மழை தொடங்க இருக்கிறது. அதாவது வால்பாறைக்கும் தேனிக்கும் மேற்கு பகுதியில் இன்றைக்கு நல்ல மழை எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தீவிரமடையும் மழை. இன்றைக்கு காற்று பகுதிக்கும் மழை தெரிகிறது. இன்றைய மழைப்பொழிவு வெப்பசலன மழைப்பொழிவு போல கருமேகம் சூழ்ந்து காற்று பகுதிக்கும் மழை தெரிகிறது. ஆனால் காற்று பகுதி என்பது உச்சபட்ச காற்று பகுதிக்கு கொஞ்சம் ஒதுக்க வாய்ப்பு இருக்கு. உச்சபட்ச காற்று பகுதி என்பது நெகமத்திற்கும் காமநாயக்கம்பாளையத்திற்கும் இடைப்பட்ட பகுதி தான் உச்சபட்ச காற்று பகுதி. ஆனால் அங்கேயும் மழை இருக்கும், ஆனால் ஒதுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது தவிர்த்த பிற பகுதிகளில் நல்ல மழை இருக்கும். மேலும் ஒரு காற்று பகுதி கல அதாவது ஆரியங்காவு கணவாய், அதாவது கயத்தாறு, கயத்தாறு, மணியாச்சி, இந்த எப்போது வென்றான் இந்த குறுக்கு சாலை, இந்த பகுதி காற்று பகுதி, இந்த பகுதிக்கும் கூடுதலாக ஒதுக்கும். ஆனால் அங்கும் மழை இருக்கிறது. அடுத்தது ராதாபுரம் பகுதி. ராதாபுரம் பகுதி இறுதி கட்டமாக படிப்படியாக தீவிரமடையும் பொழுது தென்மேற்கு பருவமழையாக பத்தொன்பதாம் தேதி வலுப்பெறும் பொழுது கன்னியாகுமரி சாரல் ராதாபுரம் வரும். பத்தொன்பதாம் தேதி வலுத்த தென்மேற்கு பருவமழை தொடங்க இருக்கிறது. அன்றைக்கு ராதாபுரம் வரும். ஆக கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும். அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், மலை பகுதிகள் மற்றும் காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகளுக்கும் படிப்படியாக மழை தொடங்கும். தினசரி பிற்பகலில் தான் இந்த மழையே தீவிரமடையும். எப்பொழுதும் மழை இருக்கும், கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்தாலும் பிற்பகலில் தான் தீவிரமடையும். மதியம் இரண்டு மணிக்கு மேலே தான் நல்ல ஒரு வலுவான சாரலை கொடுக்கும். காற்றும் இருக்கும், காற்றுடன் கூடிய சாரல் தான் இருக்கும். காரணம், வங்கக்கடல் நோக்கி ஈர்க்கப்படுகின்ற நிகழ்வு, சீன பகுதியை நோக்கி ஈர்க்கப்படுகிற நிகழ்வு காரணமாக காற்று கணவாய் பகுதியில் வழியாக நுழையும். மாலை மழை என்றாலே அதில் காற்றுடன் தான் மழை இருக்கும். தென்மேற்கு பருவக்காற்று வெப்பச்சலன இடிமழையில் அது வட உள் மாவட்ட பகுதிகளில் இருக்கும். ஆனால் கோடையில் பெய்த மழையில் இருந்த காற்று போல் இருக்காது, அச்சப்பட வேண்டாம். கணவாய் பகுதிகளில் வரக்கூடிய வழக்கமான அந்த ஆடிக்காற்று தொடங்க போகிறது. ஆடிக்காற்று காற்றுடன் கூடிய சாரல் மழை தாராபுரம் வரைக்கும் வரும். அதற்கு பிறகு வெப்பசலன இடிமழை பொழிவாக கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் வரும். பொதுவாக இன்றையிலிருந்து எங்கெங்கே எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் என்று தேதி வாரியாக பார்ப்போம். இன்றைக்கு கேரளாவில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நீலகிரியிலையும் வால்பாறையிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மூணாறு, அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் மறையூர் பகுதி மற்றும் அனைத்து கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி மாவட்ட பகுதிக்கு இன்றைக்கு கொடுக்கும் மழை நாளை தீவிரமடையும் கன்னியாகுமரி வரைக்கும். இன்றைய மழைப்பொழிவு மெல்ல மைசூரிலிருந்து பெங்களூருக்கும், பெங்களூரிலிருந்து அப்படியே சென்னை வரைக்கும், அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை வழியாக நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கடலோரம், வங்க கடலோரம் வரைக்கும் முன்னேறும். அதே போல மைசூரிலிருந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரியிலிருந்து ஈரோடு வடக்கு மற்றும் சேலம், நாமக்கல் மாவட்டம் வழியாக திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நத்தம் பகுதி, ஏன் திண்டுக்கல்ல இருந்தே மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கு, இன்றைக்கு மணப்பாறைக்கே வாய்ப்பு இருக்கு. கரூர் மாவட்ட தெற்கு பகுதி கூட ஒரு சில இடங்கள்ல வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல வாய்ப்பு இருக்கு. மதுரை மாவட்ட வடக்கு பகுதிக்கு உறுதியாக உசிலம்பட்டி, வாடிப்பட்டி, சோழவந்தான், மேலூர், கொட்டாம்பட்டி மற்றும் அப்படியே பழமுதிர்ச்சோலை, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி துவரங்குறிச்சி, புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி, சிவகங்கை மாவட்டத்தோட காரைக்குடி, பிள்ளையார்பட்டி மற்றும் அப்படியே தேவக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை போன்ற காளையார் கோயில் பகுதிகளுக்கும், ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளுக்கும் உள்பகுதிகளுக்கும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் போன்ற பகுதிகளுக்கும், ஆலங்குடி, புதுக்கோட்டை வழியாக பேராவூரணி, தஞ்சாவூர் மாவட்ட பகுதிக்கும், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை பகுதிக்கும் அப்படியே இறுதியாக டெல்டாவிற்குள் நுழையும், டெல்டாவின் பகுதிகளுக்கு நுழையும். ஆனால் இன்றைக்கு டெல்டாவிலே கிழக்கு கடலோரம் ஒதுக்கினாலும் ஒதுக்கலாம். ஆனால் வடக்கு டெல்டாவில் நல்ல மழை இருக்கு. திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்திற்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இப்படி இன்றைய மழைப்பொழிவு பொழிய நாளை இன்னும் மழைப்பொழிவு பரப்பில் தீவிரமடையும். இன்றைய மழைப்பொழிவிலேயே கன மிக கன மழைப்பொழிவு தெரிகிற மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு வடக்கு மற்றும் அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரி இது வரைக்கும் இன்றைக்கு கன மிக கன மழைப்பொழிவு தெரிகிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் வரக்கூடிய நாட்களிலே அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும். நாளைய மழை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்டாவிற்கு நாளை உறுதி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை டெல்டாவிற்கு உறுதியாக மழை உண்டு. அது கடலோரம் வரை எட்டும். இன்றைக்கே உறுதிதான், ஆனால் அது கடலோரம் எட்டுவது சந்தேகம் என்று சொன்னோம், வேதாரண்யம் எட்டுவது. ஆனால் நாளை பதினேழாம் தேதி வியாழக்கிழமை கோயமுத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் இருந்து பாலக்காட்டு கடவாயிலிருந்து வரக்கூடிய அந்த நீராவி காற்றை கடலோரம் வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் உட்பட வேதாரண்யம், கோடியக்கரை முனை வரைக்கும் நாளை மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதே போல புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை என்று அனைத்து மாவட்டங்களுக்குமே காற்று பகுதிகளுக்கு மழை உண்டு, ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். அந்த காற்று பகுதிகள் என்பது பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், இந்த காற்று பகுதியில் மட்டும் கூடுதல் ஒதுக்குதல் இருக்கும். பிற இடங்களிலே ஒதுக்குதல் இருந்தாலும் குறைவான ஒதுக்குதல் இருக்கும். பிற பகுதிகளில் ஒதுக்குதல் இருந்தால் வரக்கூடிய நாட்களிலே பொழிந்துவிடும், கண்டிப்பாக பொழியும். ஆனால் காற்று பகுதிகளுக்கு கொஞ்சம் ஒதுக்குதல் இருந்து கொண்டே இருந்தாலும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தீவிரமடையக்கூடிய தென்மேற்கு பருவமழை சாரல் மழை பொழிவை கொடுக்கும் பழனி, தாராபுரம், அரவக்குறிச்சி வரைக்கும். அதே போல கோவில்பட்டி மற்றும் கயத்தாறு போன்ற பகுதி வரைக்கும் சாரலை கொடுக்கும். ராதாபுரம் வரைக்கும் கன்னியாகுமரி ஆரல்வாய்மொழி சாரல் வரும் என்பதுதான் இந்த அறிக்கையின் சுருக்கம். ஆக பதினேழாம் தேதியை விட பதினெட்டாம் தேதி தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஆனால் எல்லா நாளுமே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களுக்கு, அதாவது புதுச்சேரிக்கும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கும் வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும், சேலம், சேலத்துக்கு வடக்கே உள்ள எல்லா வட உள் மாவட்டங்களுக்கும், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர அனைத்து வடகடலோர மாவட்டங்களுக்கு எல்லா நாளுமே மழை உண்டு.
பேசுபொருளாக போகிறது இந்த மழை. சென்னை திருவள்ளூருக்கு மழை பெய்து விட்டாலே ஊடகங்கள் எல்லாம் மழை மழை என்று இன்றிலிருந்து பேசுபொருளாக போகிறது. திடீர் மழை என்ற அறிவிப்பெல்லாம் வரப்போகிறது. ஆனால் நாம் நீண்ட காலமாக அறிவித்து வர்றோம் பதினாறு பதினேழு பதினெட்டு என்று. அடுத்த அறிவிப்போடு அடுத்த ஒரு நாளிலேயே அது இருபத்தி ஓராம் தேதி வரை தொடரும் என்று அறிவித்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்படி மழைப்பொழிவு இருபத்தி ஓராம் தேதி வரை தொடரும். தென்மேற்கு பருவமழை பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு மிக தீவிரமாக இருக்கும். அதோடு நின்று விடாது. மாத இறுதி வரை தென்மேற்கு பருவமழை வலுத்து இருக்கும். வங்க கடலோரமும் நல்ல மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் மாத இறுதி வரை. தமிழ்நாட்டை விட தெற்காந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் ஒடிசா, சத்தீஸ்கர்லாம் மிக கன மழைப்பொழிவு, அதிகன மழைப்பொழிவு எல்லாம் காத்திருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவு தொடர்ந்து படிப்படியாக தீவிரமடையும். படிப்படியாக வட மாநிலங்கள் மழை தென் மாநிலங்களில் தீவிரப்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. இதில் இணைக்கப்பட்டிருக்கூடிய கடல் நீரோட்டம் மற்றும் கடல் வெப்பத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். கடல் வெப்பம் தமிழ்நாட்டின் கரையோரம் பாக் ஜலசந்தியை ஒட்டிய பகுதியில் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் இருக்கிறது. தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பகுதியிலையும் முப்பது டிகிரி இருக்கிறது. பெரும்பாலான ஒட்டுமொத்த வங்கக்கடலிலும் இருபத்தி ஒன்பது டிகிரிக்கு குறையாமல் இருக்கிறது. ஆக இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரி இருந்தாலே போதுமானது. இருபத்தி ஆறு விட இருபத்தி ஏழை விட தாண்டி இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று இருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக கடல் வெப்பம் மேலும் உயரத்தான் வாய்ப்பு இருக்கிறது. கடல் நீரோட்டம் எல்லாமே வங்கக்கடலின் தெற்கு பகுதி சுமத்ரா தீவு பகுதியில் உயர்த்தி கொண்டிருக்கிறது. இது ஒரு நெகட்டிவ் ஐஓடி போல ஒரு உயர்த்தி கொண்டிருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழையும் கொடுக்க போகிறது. தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் தீவிரமாக போகிறது என்பதை தான் இது காட்டுகிறது என்பதையும், கேரளாவிலும் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்கிறது. இதன் காரணமாக இன்னும் உயரக்கூடிய வெப்பம் தான் சூரியன் குத்துக்கதிர் தெற்கே வரும் பொழுது நீரோட்டம் தெற்கு நோக்கி இருக்கிற காரணத்தினால இன்னும் கேரளாவிலும் குமரி கடற்பகுதிகளிலும் நல்ல வெப்பம் உயர இருக்கிற காரணத்தினாலே மழைப்பொழிவு கண்டிப்பாக தீவிரம் இருக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து, அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.